மயிலாடுதுறை அருகே நல்லத்துக்குடி கிராமத்தில் வடிகால் வாய்க்காலில் தேக்கு மரங்கள் விழுந்தும் ஆகாய தாமரைகள் மண்டி நீரோட்டத்தை தடுப்பதால் 150 ஏக்கரில் மூழ்கியுள்ள சம்பா பயிர்களை காப்பாற்ற போராடும் விவசாயிகள். சங்கிலியால் தேக்கு மரத்தை டிராக்டரில் கட்டி வாய்க்காலில் இருந்து விவசாயிகள் அப்புறப்படுத்தி ஆகாய தாமரைகளை அகற்றி வரும் நிலையில் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என்று வேதனை தெரிவித்துள்ளனர். வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு 3 நாட்களாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக ஆறுகள், வாய்க்கால்களில் மழை வெள்ளநீர் முழு கொள்ளளவுடன் கரை ததும்ப செல்கிறது. இந்நிலையில் மயிலாடுதுறை அருகே உள்ள கோடங்குடி மற்றும் நல்லத்துக்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையால் 150 ஏக்கருக்கு மேல் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. பழங்காவிரியில் இருந்து பிரிந்து வரும் வாய்க்கால் நல்லத்துக்குடியில் வடிகால் வாய்க்காலாக சென்று மஞ்சளாற்றில் கலக்கிறது. குப்பை வாய்க்கால் என்று அழைக்கப்படும் இந்த வடிகால் வாய்க்கால் முழுமையாக தூர் வாரப்படாததாலும் தேக்கு மரங்கள் வாய்க்காலில் விழுந்து நீரோட்டத்தை தடுப்பதாலும் ஆகாய தாமரைகள் முழுமையாக மண்டி கிடப்பதால் விவசாய நிலங்களில் இருந்து தண்ணீரை வடிய வைக்க முடியாமல் விவசாயிகள் தவித்து வருகின்றனர். உடனடியாக ஆகாய தாமரைகளை அகற்றி வாய்க்காலில் தங்கு தடையின்றி தண்ணீர் வடிவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று பொதுப்பணித்துறையினரிடம் கோரிக்கை விடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. வருகின்ற 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதால் கனமழை பெய்தால் பெருத்த சேதம் ஏற்படும் நிலை உள்ளதால் 30க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஒன்று கூடி இன்று குப்பை வாய்க்காலில் உள்ள ஆகாய தாமரைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். வாய்க்காலில் தேக்கு மரங்கள் விழுந்து அடைப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் சங்கிலியால் தேக்கு மரத்தை டிராக்டரில் கட்டி வாய்க்காலில் இருந்து விவசாயிகள் அப்புறப்படுத்தி ஆகாய தாமரைகளை இன்று காலையில் இருந்து அகற்றி வருகின்றனர். தேக்கு மரங்கள் வாய்க்கால் ஆறுகளில் விழுந்து நீரோட்டத்தை தடுப்பதால் நடவடிக்கை எடுக்க கோரி அதிகாரிகளிடம் முறையிட்டால் தேக்கு மரம் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும் அவர்கள்தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கையை விரிப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் தங்களின் விவசாயம் முற்றிலும் பாதிக்கப்படும் என்பதால் தங்கள் சொந்த செலவிலேயே ஆகாய தாமரைகளை போராடி அகற்றி வருவதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவித்தனர். தங்களுக்கு காப்பீட்டுத் தொகை மற்றும் நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.